तू ग्रंथकाराची देवता, तू भूषण देशाचे सर्वथा, तुझी अवघ्यात अगाध सत्ता, नमो तुझसे जगदंबे.
இந்த ஓவியின் பொருளாவது, நீரே எழுத்தாளர்களின் தேவதை, நீரே எப்போதும் நாட்டின் அணிகலனாக விளங்குகின்றீர். உமது எல்லையற்ற சக்தியே எல்லாவற்றிலும் பரிமளிக்கிறது. ஓ உலகம்மையே, உம்மை வணங்குகிறேன். இந்த ஓவியில் கலையரசியான சரஸ்வதி தேவியை நாட்டின் அணிகலனாக விளங்குகிறார் என்று தாஸ்கனு மகராஜ் போற்றுகிறார். இதை ஒரு உதாரணம் மூலம் புரிந்து கொள்ள இயலும். புகழ்பெற்ற பாடகியான லதா மங்கேஷ்கரை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள், பதிலுக்கு நாங்கள் பகைமையையே விட்டுவிடுகிறோம் என்று பாகிஸ்தான் குறிப்பிட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் ஒரு நாட்டின் அணிகலனாக கலை எப்படி விளங்குகிறது என்பதை நம்மால் உணர முடியும். எனவேதான் பாரத ரத்னா என்று விருது வழங்கி அக்கலைஞர்கள் கௌரவிக்கப்படுகின்றனர். ஜெய் சாய்ராம்.